ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து, அரசாணை 20 அமல்படுத்து,
அரசாணை 20 அமல்படுத்து,
அரசாணை 20 அமல்படுத்து,
அரசாணை 20 அமல்படுத்து.
அறிவிப்பு கொடு, அறிவிப்பு கொடு, சிறப்பு ஆட்சேர்ப்பு அறிவிப்பு கொடு,
அறிவிப்பு கொடு, அறிவிப்பு கொடு. சிறப்பு ஆட்சேர்ப்பு அறிவிப்பு கொடு.
சொன்னதெல்லாம் சும்மாவா?
சொன்னதெல்லாம் சும்மாவா?
எல்லோருக்கும் எல்லாமா?
எல்லாருக்கும் எல்லாமா?
சொன்னதெல்லாம் சும்மாவா?
சொன்னதெல்லாம் சும்மாவா?
எல்லோருக்கும் எல்லாமா?
எல்லோருக்கும் எல்லாமா?
சொன்னதெல்லாம் சும்மாவா?
சொன்னதெல்லாம் சும்மாவா?
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே, பார்வையற்றோர் வீதியிலே,
பார்வையற்றோர் வீதியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
பார்வையற்றோர் வீதியிலே,
பார்வையற்றோர் வீதியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே, பார்வையற்றோர் வீதியிலே, வேண்டும், வேண்டும், அரசு வேலை வேண்டும், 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 அரசு வேலை வேண்டும், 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 அரசு வேலை வேண்டும்,
பார்வையற்றோர் வீதியிலே. வேண்டும், வேண்டும். அரசு வேலை வேண்டும், வேண்டும், வேண்டும். அரசு வேலை வேண்டும், வேண்டும், வேண்டும். அரசு வேலை வேண்டும்.
பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் உரிமையை பறிக்காதே,
எங்கள் உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் உரிமையை பறிக்காதே,
எங்கள் உரிமையை பறிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
கண்ணாடி கொடுத்தா போதுமா?
கண்ணாடி கொடுத்தா போதுமா?
கண்ணிய வாழ்வு வேண்டாமா?
கண்ணிய வாழ்வு வேண்டாமா?
கண்ணாடி கொடுத்தா போதுமா?
கண்ணாடி கொடுத்தா போதுமா?
கண்ணிய வாழ்வு வேணாமா?
கண்ணிய வாழ்வு வேணாமா?
எங்களுக்கு கண்ணாடி கொடுத்தா போதுமா?
கண்ணாடி கொடுத்தா போதுமா?
கண்ணிய வாழ்வு வேண்டாமா?
கண்ணிய வாழ்வு வேண்டாமா?
வெண்கோல் கொடுத்தா போதுமா? வேலை வாய்ப்பு வேணாமா?
வேலை வாய்ப்பு வேணாமா?
வெண்கோல் கொடுத்தா போதுமா?
வெண்கோல் கொடுத்தா போதுமா?
வேலை வாய்ப்பு வேணாமா?
வேலை வாய்ப்பு வேணாமா?
வெண்கோல் கொடுத்தா போதுமா?
வெண்கோல் கொடுத்தா போதுமா?
வேலை வாய்ப்பு வேணாமா?
வேலை வாய்ப்பு வேணாமா?
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே,
சம வாய்ப்பை காணலையே,
சம வாய்ப்பை காணலையே.
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே, சம வாய்ப்பை காணலையே.
சம வாய்ப்பை காணலையே, சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே, சம வாய்ப்பை காணலையே.
சம வாய்ப்பை காணலையே, அன்பு ஸ்டாலின் அண்ணாச்சி,
ஸ்டாலின் அண்ணாச்சி,
சொன்ன சொல்லு என்னாச்சு?
சொல்லு என்னாச்சு?
அன்பு ஸ்டாலின் அண்ணாச்சி, நீங்க சொன்ன சொல்லு என்னாச்சு? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பார்வையற்றோரை வஞ்சிக்காதே.
பார்வையற்றோரை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பார்வையற்றவரை வஞ்சிக்காதே.
பார்வையற்றோரை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பார்வையற்றவரை வஞ்சிக்காதே.
பார்வையற்றோரை வஞ்சிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
அலட்சிய போக்கை கண்டிக்கின்றோம்.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அரசாணை 20 அமல்படுத்து.
அரசாணை 20 அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அரசாணை 20 அமல்படுத்து.
அரசாணை 20 அமல்படுத்து.
2 வருஷம் ஆச்சுங்க.
2 வருஷம் ஆச்சுங்க.
எங்க வாழ்க்கை போச்சுங்க.
எங்க வாழ்க்கை போச்சுங்க.
2 வருஷம் ஆச்சுங்க.
2 வருஷம் ஆச்சுங்க.
எங்க வாழ்க்கை போச்சுங்க.
எங்க வாழ்க்கை போச்சுங்க.
என்னத்தையா கேட்கிறோம்?
என்னத்தையா கேட்கிறோம்?
எங்க உரிமையத்தான் கேட்கிறோம்.
உரிமையத்தான் கேட்கிறோம்.
என்னத்தையா நாங்க கேட்கிறோம்? எங்க உரிமையத்தான் கேட்கிறோம்.
உரிமையத்தான் கேட்கிறோம்.